Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 யோவான் 4:4. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம்மை நாமே தற்பரிசோதனை செய்ய அழைக்கப்படுகின்றோம். நம் உள்ளே யார் இருக்கின்றார்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உலகத்தின் காரியங்களும் உலகத்தில் இருப்பவனும் நம்மிலே இருந்தால் நம் வாழ்க்கை மிகவும் துன்பத்திற்குள்ளாக போய்விடும். ஆனால் கர்த்தரை நாம் நம் இருதயத்திலே வரவேற்று, பரிசுத்த ஆவியானவரே, என் இருதயத்தை தூய்மைப்படுத்தும், என் உள்ளே வந்து வாசம் செய்யும் என்று நாம் கெஞ்சி கூப்பிடுகின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மிலே வந்து நம்மில் கிரியை செய்வார். நாம் இந்த உலகிலே காணப்படுகின்ற பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டும் இன்னும் இதையே சிந்தித்து கொண்டும் இருக்கின்றோம். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, என்னுள்ளே வாசம் செய்யும் என் தேவன் பெரியவர் என்ற பெரிய விசுவாசத்தை இன்று நாம் வர்த்திக்க செய்ய அழைக்கப்படுகின்றோம். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் என்னுள் இருக்கிற என் ஆண்டவர் பெரியவர், அவர் மகத்தான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார் என்ற விசுவாசத்தோடு நாம் தொடர்ந்து ஜீவிப்போம். அப்பொழுது கர்த்தர் நம் வாழ்விலே பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளி நம்மை இன்னும் மேன்மைப்படுத்துவார். அப்பொழுது இவ்வுலகில் இருக்கிறவர்கள் நம்மை கண்டு இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று நம்மை குறித்து சாட்சி கொடுக்க இயலும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இவ்வுலகிலே இருக்கிறவனை காட்டிலும் எங்களில் இருக்கிற நீர் பெரியவர் என்ற உன்னத சத்தியத்தை எங்களுக்கு இன்று நீர் தெளிவுபடுத்தினதற்காக நன்றி அப்பா. இன்னுமாக கூட கர்த்தாவே, உம்மை எங்கள் உள்ளத்திலே வரவேற்று எங்களுள்ளே தங்கி தாபரித்து பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய நீர் பெரியவரும் வல்லவருமாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் கர்த்தாவே எங்களை காத்து வழிநடத்தி வருகிறீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.